நண்பர்களே சொல்லுவாங்க, நாம இப்ப எந்த உலகத்துல இருக்கிறோமோ அது வினோதமானதுங்கிறதுக்கு குறைஞ்சதில்ல. இங்க பாக்குறது எல்லாமே அதை விட நிறைய விஷயங்கள் மறைஞ்சிருக்கு. அதுல ஒரு ரகசியமான தேடுதலை தேடி புறப்பட்டிருக்கா நம்ம கதையோட முக்கியமான கதாபாத்திரம் நேஹா. அவ சமத்கார் கட்டை தேடி புறப்பட்டிருக்கா. அண்ணே, சமத்கார் கடுக்கு ஒரு டிக்கெட் கொடுங்க.
சமத்கார் கட்டா? இங்க பாருமா, அந்த மாதிரி ஒரு இடம் இங்க இல்லவே இல்லை.
அட எப்படி இல்ல, அதான் நகர்பாடாக்கு முன்னாடி இருக்குல்ல, அந்த இடம்தான்.
அட, நகர்ப்பாடுக்கு முன்னாடி வெறும் காடு தான் நம்ம இருக்க, வேற எதுவுமே இல்லை.
கண்டக்டர் சொன்னதை கேட்டதும் நேஹா கொஞ்சம் பயந்துட்டா. ஆனா இதுல அவளோட தவறு எதுவும் இல்ல. சொல்ல போனா சமத்கார் கட் நகரத்தை விட ரொம்ப தூரத்துல ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள மறைஞ்சிருக்கிற கிராமம். அத பத்தி யாருக்கும் எதுவும் தெரியாது. அவ்வளவு ஏன் இந்திய வரைபடத்துல அப்படி ஒரு இடம் இருக்கிறதுக்கான அறிகுறியே இல்ல. ஏன்னா அந்த கிராமம் சபிக்கப்பட்டிருந்தது. அதோட பேரும் அதோட உண்மையும் இந்த உலகத்தை விட்டு மறைஞ்சிடும்னு. ஆனா பூகோளத்தை பத்தி படிக்கிற நேஹாவுக்கு தான் ஒரு ப்ராஜெக்ட்ல வேலை செய்யும் போது இந்த கிராமத்தை பத்தி தெரிஞ்சது. அப்புறம் அவ முடிவு பண்ணிட்டா, அதாவது அவ இந்த கிராமத்தை கண்டுபிடிப்பான்னு. அப்புறம் அந்த சாபத்தோட ரகசியத்தை தீர்த்து வைக்கணும்னு நினைச்சா. பல மணி நேரம் பயணத்துக்கு அப்புறம் நேஹா நகர்பாடா போய் சேர்ந்துட்டா. இதுவும் சரிதான், நான் இங்க வரைக்கும் வந்து சேர்ந்துட்டேன். எப்படியாவது அந்த சமத்கார் கடை நான் தேடி ஆகணும். நேஹா எதை பத்தியும் யோசிக்காம ராத்திரி அந்த இருட்டுல அந்த காட்டுக்குள்ள நடந்து போனா. உள்ள போக போக இருட்டு இன்னும் அதிகமாக ஆரம்பிச்சது. நாலாபுறமும் ரொம்ப அமைதியா இருந்தது. அப்பதான் திடீர்னு அவளுக்கு ஒரு சலசலப்பு கேட்டுச்சு. யாரது? இங்க பாருங்க, நான் மறுபடியும் கேக்குறேன், யாரது? என் முன்னாடி வாங்க. ஆனா நேஹாவுக்கு எந்த ஒரு பதிலும் கிடைக்கல. அப்பதான் திடீர்னு மரத்துல இருந்து பழங்கள்லாம் தானாவே கொட்ட ஆரம்பிச்சது. அப்புறம் நேஹா மேல கொட்ட ஆரம்பிச்சது. நேஹா பயந்து போய் கத்த ஆரம்பிச்சா. காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, என்ன நடக்குதுங்க? யாரோ இருக்காங்க, இது பேய், பேயே! பயத்துல நேஹாவோட நிலைமை மோசமாக ஆரம்பிச்சது. எப்படியோ அந்த விழற பழங்கள்ல இருந்து அவ தப்பிச்சு வந்தா. அதுக்கு நடுவுல பேசுற ஒரு காக்கா அவ பக்கமா பறந்து வந்தது. அந்த காக்கா வந்ததுமே பழங்கள் கொட்டுறது நின்னுச்சு.
ரொம்ப திமிரு பிடிச்சவதான் நீ.
உன்னால பேச முடியுமா?
நான் நினைச்சா உன்னை இப்பவே இந்த காட்டை விட்டு தூரமா தூக்கி எறிய முடியும். ஏன்னா நான் இந்த இடத்தோட பாதுகாவலன். ஆனா அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சாகணும். நீ இங்க எதுக்காக வந்திருக்க?
காக்கா பேசுறதை கேட்டதும் நேஹா இன்னும் பயந்துட்டா. அப்புறம் அவ ரொம்ப தைரியத்தோட அந்த காக்கா கிட்ட எல்லாத்தையும் சொன்னா. இங்க பாரு, இங்க சமத்கார் கடுன்னு ஒரு கிராமம் இருக்கிறது எனக்கு தெரியும். அது சாபத்தால பல வருஷங்களா பாதிக்கப்பட்டிருக்கு. நான் அந்த கிராமத்தை கண்டுபிடிக்க நினைக்கிறேன். அப்புறம் அதை இந்திய வரைபடத்துல அதுக்கான இடத்த திருப்பி கொடுக்கணும்னு நினைக்கிறேன். நேஹா சொன்னதை கேட்டுட்டு அந்த பேசுற காக்கா அவளை நம்ப ஆரம்பிச்சது. அதுக்கு நேஹாவோட நோக்கம் சரின்னு பட்டுச்சு. அது அமைதியா பறந்து போய் நேஹாவோட தோல்ல உட்கார்ந்தது. அப்புறம் சில மந்திரங்களை சொல்ல ஆரம்பிச்சது.
ஓம் போகல்ஹ நமஹா, ஓம் போகல்ஹ நமஹா,
அப்பதான் வேகமா காத்து வீசுச்சு. அப்புறம் நேஹா பார்த்தா அவ காலுக்கு அடியில ஒரு வட்டமான சின்னம் தானாவே உருவாக ஆரம்பிச்சது. அப்புறம் கொஞ்ச நேரத்துல தரையில ஒரு கதவு திறந்தது. நேஹா காக்காவோட கீழே இழுக்கப்பட்டா. இங்க என்ன நடக்குது? கொஞ்ச நேரத்துல நேஹா கீழே இழுத்துக்கிட்டு போனபடி ஒரு தங்க நிலத்துல வந்து இறங்கினா. அவ இப்ப பார்த்தா அவ சமத்கார் கடுக்கு வந்து சேர்ந்துட்டா. நாலாப்புறமும் பசுமையா இருந்தது. நீளமான நதிகள் ஓடிட்டு இருந்தது. பறவைகள் விலங்குகள் சுத்திக்கிட்டு பாடிட்டு இருந்தது. ஏதோ ஒரு மாய கிராமம் போல இருந்தது. அட என்ன இது? நான் வந்துட்டேன், நான் வந்துட்டேன். ஏய் ஒரே
அந்த அளவுக்கெல்லாம் ரொம்பவும் சந்தோஷப்படாத, மறந்துடாத நீ இங்க எதுக்காக வந்தேன்னு.
மறக்க மாட்டேன். சரி வா, இப்ப நம்ம வேலையை ஆரம்பிப்போம். நேஹா அந்த காக்காவோட சேர்ந்து தன்னோட தேடுதலை ஆரம்பிச்சா. அப்பதான் இளமையான ஒரு ஆளை பார்த்தா. அட அங்க பாரு, யாரோ இருக்காங்க. இங்க பாருங்க. என்னங்க என்னங்க? நேஹா அங்க இருந்து அந்த மனுஷன் கிட்ட ஓடினா. அப்புறம் அவ அதிர்ச்சியானா. அந்த மனுஷன் ஒரு வீல் சேர்ல உட்கார்ந்து இருந்தாரு. அவருக்கு பாதி கைகள் பாதி கால்கள் இல்ல. அவர் ஊனமானவரா தெரியல. ஆனா எப்படி இருந்தாருன்னா மெல்ல மெல்ல காத்துல அவரோட உடம்பு கலைஞ்சிட்டு இருந்தது. ஐயா, உங்களுக்கு ஏதாவது வியாதியா? நேஹா ரொம்ப கவலையோட இந்த கேள்வியை கேட்டா. ஆனா அந்த மனிதர் தன்னுடைய பதில சொன்னதும் நேஹா இன்னமும் அதிர்ச்சியானா.
யா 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 யா.
அட, இது என்ன பாஷை?
இது எனக்கும் தெரியல.
ஐயா, நீங்க ஏன் இப்படி பேசுறீங்க? யா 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 யா. இதெல்லாம் என்னன்னு என்னால எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? அப்பதான் பின்னாடி இருந்து ஒரு வயசான குரல் கேட்டுச்சு.
அத நான் சொல்றேன்.
நேஹா திரும்பி பார்த்தா. அவளுக்கு முன்னாடி 10 வயசு பையன் நின்னுட்டு இருந்தான். ஆனா அந்த பையனோட முகம் ஏதோ வயசான ஆளு மாதிரி சுருக்கத்தோட இருந்தது. அப்புறம் குரல் வயசானவர் போல ஒரு தளர்ந்த குரல். தம்பி, நீ எப்படி இருக்க? அப்புறம் இந்த பெரியவர் என்ன பாஷையில பேசுறாரு?
அவரு குழந்தைங்க பேசுற பாஷையில பேசிக்கிட்டு இருக்காரு.
என்ன, குழந்தைங்களோட பாஷையா?
ஆமா, குழந்தைங்களோட பாஷை. அது என்னன்னா, பல வருஷங்களுக்கு முன்னாடி இந்த சமத்கார் கட்ல ஒரு ராஜா இருந்தாரு. அவருக்கு பெண்கள்னா பிடிக்காது. அவர் அவங்கள சுமையா நினைச்சாரு. அவர் என்ன நினைச்சாருன்னா, பெண்களோட வேலை வீட்டை பார்த்துக்கணும், அடுப்பெரிக்கணும், அப்புறம் வம்சத்தை உருவாக்கணும்.
அதனால அவரு ஒரு நாள் ஒரு பெரிய யாகம் நடத்தினாரு. அதாவது இந்த கிராமத்துல ஒரு பெண் குழந்தை கூட பிறக்க கூடாதுன்னு. என்ன அப்புறம் என்ன நடந்தது? உங்களுக்கு எல்லாம் ஏன் இப்படிப்பட்ட நிலைமை ஏற்பட்டுச்சு?
ராஜா அந்த யாகத்தை பண்ணும்போது ஒரு மந்திரத்தை மட்டும் தப்பா தப்பா படிச்சுட்டாரு. அந்த காரணத்தினால இயற்கை இந்த மொத்த கிராமத்தையும் சபிச்சிடுச்சு.
இதெல்லாம் என்ன நடக்குது? இயற்கையோட விதியை மாத்துறதுக்கு நீ யாரு?
முடியாது, என்னால அப்படி நடக்க விட முடியாது. உனக்கு பெண்கள் பிடிக்காதா? இப்ப பாரு இந்த கிராமத்தோட நிலைமை என்ன ஆகுதுன்னு. நான் சபிக்கிறேன். இந்த கிராமத்தோட சமயம் தலகீழா ஓட போகுது. இங்க வயசான குழந்தைங்க பிறப்பாங்க. அப்புறம் இளைஞர்கள் மெல்ல மெல்ல காத்துல கரைய ஆரம்பிப்பாங்க. இங்க கல்யாணமும் நடக்காது, குடும்பமும் இருக்காது, எந்த ஒரு வம்சமும் முன்னேறாது. நீ துடிப்ப, துடி துடிப்ப.
இந்த மாதிரி தான் ராஜாவுக்கு கொடுத்த தண்டனை இந்த கிராமத்தையே பாதிச்சிடுச்சு. யாகத்துக்கு அப்புறமா ஒவ்வொருத்தரா இந்த கிராமத்துல உடம்பு சரியில்லாம போயிட்டாங்க. இந்த மாதிரி விசித்திரமான நிலைமை ஏற்பட்டுடுச்சு. இங்க வயசான குழந்தைங்க பிறக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க தாயோட கர்ப்பத்திலிருந்து இல்ல, கடலோட அலைகள்ல இருந்து வந்தாங்க. அவங்க கையெல்லாம் நடுங்கிக்கிட்டு, குரல்ல ஒரு தடுமாற்றம், முட்டி வலிகளோட கிராமத்து ஸ்கூல் நர்சரியில வயசான குழந்தைங்க உட்காருவாங்க. டிஃபன்ல சவன் பிராஷும் முட்டிக்கு கட்டு போட்டுக்கிட்டு வருவாங்க.
இது உண்மையிலேயே ரொம்ப விசித்திரமா இருக்கு.
இது மட்டும் இல்ல, அவங்களுக்கு வயசு ஆக ஆக, அதாவது அவங்களுக்கு 30 வயசு வந்ததுமே அவங்க ரொம்ப ஸ்மார்ட் ஆயிடுவாங்க. ஆனா 50க்கு அப்புறமா அவங்களுடைய உடம்பு தலைகீழா மாற ஆரம்பிச்சிடும். மறுபடியும் முட்டியில வலி, குரல்ல நடுக்கம், அப்புறம் மெல்ல மெல்ல அவங்க ஊர்ந்து போக ஆரம்பிப்பாங்க. கடைசியில அவங்க முழுமையான ஒரு குழந்தையா மாறிடுவாங்க. அப்புறம் அவங்க காத்துல பறந்து சாம்பலா மாறி கரைஞ்சிடுவாங்க.
இது ரொம்பவே பயங்கரமா இருக்கு பின்ட்டு. நீங்க எல்லாம் எத்தனை வருஷமா எவ்வளவு வலிகளை அனுபவிச்சீங்கன்னு தெரியல.
எனக்கும் அதுதான் புரியல. ஆனா நீ எப்படி இந்த இடத்துக்கு வந்த? இங்க பெண்கள் இருக்கிறதுக்கான அறிகுறியே கிடையாதே.
ஆமா, நான் உண்மையான உலகத்துல இருந்து வந்திருக்கேன், உங்க எல்லாரையும் சாபத்திலிருந்து விடுவிக்கிறதுக்கு. ஆனா இதெல்லாம் எப்படி ஆகும்னு தான் எனக்கு புரியல.
யா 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 யா.
அப்படின்னா?
அத நான் சொல்றேன். அப்படி நாங்க சாபத்திலிருந்து முக்தி அடையணும்னா அதே யாகத்தை மறுபடியும் செஞ்சாகணும். ஆனா இந்த தடவை அந்த யாகத்துல ஒரு பெண் உட்காரணும். அதே தேவி உருவத்துல. அவங்கள தான் இந்த கிராமம் உதாசீனப்படுத்திருச்சு. இயற்கை அன்னை அப்பவே சொன்னாங்க, அவங்க கையால தான் முக்தி கிடைக்கும்னு.
அப்படின்னா சரி, வா யாகத்தை ஆரம்பிக்கலாம்.
ஞாபகம் வச்சுக்கோ, இந்த தலைகீழ ஓடுற சமயத்தை உடைக்க நீ மந்திரங்களையும் தலைகீழா சொல்லணும்.
என்ன மந்திரத்தை தலகீழா சொல்லணுமா? மந்திரத்தை தலகீழா சொல்லணும்னு சொன்னதும் நேஹா கொஞ்சம் பயந்துட்டா. ஆனா அவ தைரியத்தோட வேலை செஞ்சா, யாகத்தை ஆரம்பிச்சா. ஓம் நம சிவாயாக்கு பதிலா மியோ யாவேஷமன், மியோ யாவேஷவன், மியோ யாவேஷமன். நேஹா மந்திரங்களை உல்டாவா சொல்ல ஆரம்பிச்சதும் வானம் மாற ஆரம்பிச்சது. காற்று வேகமா அடிச்சது. எல்லாம் ரொம்ப அமைதியாக ஆரம்பிச்சது.
அப்பதான் சூரியனோட முதல் ஒளி தரையில பட்டுச்சு. அப்புறம் கிராமத்துல மெல்ல மெல்ல ஒளிர் வீசுச்சு. இயற்கை அன்னையோட சாபம் முறிஞ்சு போச்சு. கிராமத்துல வயசானவங்க, குழந்தைங்க எல்லாம் உண்மையான ரூபத்தை எடுத்தாங்க. கிராமத்துல ஒரே சந்தோஷம் நிலவுச்சு. மக்கள் மறுபடியும் அவங்க வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சாங்க. அப்புறம் இது போல நேஹாவோட புத்திசாலித்தனம், துணிச்சல், அப்புறம் ஒரு பெண் சக்தி ஒரு பாதிக்கப்பட்ட கிராமத்தை சாபத்திலிருந்து முக்தி அடைய செஞ்சா. மறுபடியும் அந்த கிராமத்தை இந்திய வரைபடத்துல இடம் பெற வச்சா. சமத்கார் கட் இப்போ ஒரு உண்மையானதா மாறுச்சு.